வணக்கம் நண்பர்களே, ஒரு முக்கியமான செய்தி. பாரத் பந்த் ஜூலை ஒன்பதாம் தேதி, அதாவது புதன்கிழமை பள்ளி திறந்திருக்குமா இல்லையான சில சிக்கல்கள்லாம் இருக்குது. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். ஜூலை ஒன்பதாம் தேதி பள்ளிக்கு லேட்டாக போக முடியுமா, இல்லை என்ன பிரச்சனை, இதெல்லாம் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்ப்போம். ஏன்னா உங்களுக்கு யூனிஃபார்ம்லாம் ரெடி பண்ணி கிளம்பி போகிற நேரம் பந்துன்னு சிக்கல் இருக்கக்கூடாது இல்லையா? அதனால் எது எது பாதிப்படையும், என்ன காரணங்கிறத பார்க்குறோம். ஜூலை ஒன்பது பாரத் பந்த் யார் யாருக்கு கால் பண்ணிருக்காங்கன்னா, தொழிற்சங்கங்கள், அதில் பள்ளி, கல்லூரி, வங்கி, பஸ் எல்லாம் ஓடுமா திறந்திருக்குமா அப்படிங்கிறது கிளியராக தெரியாமல் இருக்குது. நீங்கள் ஒரு வேளை பஸ்ஸு ஓடலைன்னா நிச்சயமாக ஆஃபீஸ் போக முடியாது. ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ண முடியுமானா நீங்கள் ஆஃபீஸில் கேட்க வேண்டியிருக்கும். ஆனால் உங் எல்லா இடத்துலையும் நடக்குதோ என்னமோ, சில இடங்களில் அது எஃபெக்ட் அதிகமாக இருக்கலாம். அதை எப்படி தெரிஞ்சுக்கிடுறது? சரி, கொஞ்சம் அதை விவரமாக எதிர்பார்ப்போம். இந்த பந்த் ஏற்பாடு பண்ணவங்க வந்து ஒரு பத்து மத்திய தொழிற்சங்க ஊழியர்கள், விவசாயிகள் சங்கங்கள், கிராமப்புற தொழிலாளர்கள், இவங்கெல்லாம் சேர்ந்து இந்த பந்தை கால் பண்ணியிருக்கிறாங்க. இவங்க சொல்கிறது, மத்திய அரசு வந்து ஊழியர்கள் விவசாயிகளின் எதிரியாகவும் கார்ப்பரேட்டுகளுக்கு நண்பனாகவும் செயல்படுறாங்கிறதுக்காக குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. சரி, இது ஒரு நாள் பந்து தான், ஜூலை ஒன்பதாம் தேதி புதன்கிழமை. அதாவது அந்த நாள் முழுக்க வேலை நிறுத்தம் இருக்கும், சாலை மறியல் இருக்கலாம், அந்த மாதிரி பெரிய அளவில் எதிர்பார்க்கிறோம். அரசாங்கத்துடைய ஆதரவு கட்டாயம் இது கிடையாது. சில அரசுகள், இந்த கேரளாவில் வந்து கம்யூனிஸ்ட் அரசு மாதிரி சில அரசுகள் மறைமுகமாக ஆதரவு தெரிவிப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் எந்தெந்த இடத்துல இதனுடைய தாக்கம் அதிகமாக இருக்குங்கிறதையும் நம்ம பார்க்கணும். எந்த இடத்துல இந்த ஊழியர் சங்கங்கள் மிக வலுவாக இருக்கோ அங்கெல்லாம் வந்து இதனுடைய தாக்கம் ஓரளவு தெரியும். பொது போக்குவரத்து பாதிக்கப்படலாம். மெட்ரோ சிட்டிகளில் உள்ள பஸ்ஸு, டாக்ஸி இயங்காமல் இருக்கிறதுக்கு சில இடங்களில் வாய்ப்பு இருக்குது, பல இடங்களில் ஓடும். சரி, இண்டஸ்ட்ரியல் டவுன் எடுத்துக்கோங்க. அது வந்து இந்த தொழிற்சங்கங்கள் இருக்கிற இடங்கனால அங்கே வந்து பஸ் ஓடாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிக மிக அதிகம். தொழிற்ச அந்த தொழிற்சாலைகளும் மூடியிருப்பதற்கும் வாய்ப்புகள் அதிகம். வங்கியினுடைய சேவைகள், பொதுத்துறை வங்கிகளும் கூட்டுறவு சங்கங்களும் இதில் சேர்ந்து பந்தில் கலந்துக்கிடுறாங்க. அந்த ஊழியர்கள்லாம் இதில் கலந்துக்கிட்டதுனால வங்கி சேவைகள் பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்புகள் மிக மிக அதிகம். செக்கு கலெக்ஷன் அந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் வரும். அதுக்கு தக்க நீங்கள் பிளான் பண்ணிக்கிறது உங்களுக்கு நல்லது. தொழில்துறை எடுத்துக்கிட்டிங்கன்னா தொழிற்சங்கங்கள் பங்கேற்கிற ஏரியாவில் பூரா அதனுடைய பாதிப்புகள் மிக மிக தெளிவாக தெரியும். சரி, பள்ளிகள் கல்லூரிகளை பற்றி என்ன விஷயம், அதுக்கு என்ன தான் சொல்கிறது? இதுதான் எல்லா பெற்றோர்களுக்கும் மாணவர்களும் கேட்குற கேள்விகள். பட் எந்த மாநில அரசோ அல்லது பள்ளி நிர்வாகங்கள் கல்லூரியை மூடுறதை பற்றி அதிகாரப்பூர்வமாக எதுவும் சொல்லவில்லை. அதற்கு அர்த்தம் என்னென்னா, பள்ளி கல்லூரிகள் திறந்திருக்கும். சரி, உங்கள் ஊரில் பந்து மிக வலுவாக இருக்குது, பந்த் வந்து மிக வலுவாக இருக்குது, ரோட் பஸ் இல்லை, டிரான்ஸ்போர்ட் பாதிப்பு இருக்குது அப்படின்னா ஒரு சாலை மறியல் கூட இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கிற இடத்துல அங்கே பள்ளிகள் நடக்க முடியாமல் போவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனால் பட் நீங்கள் உங்களுக்கு எப்படி தெரியும்? நீங்கள் பள்ளி கல்லூரிக்கு போகிறவங்க வந்து பள்ளி நிர்வாகம், மாவட்ட ஆட்சியருடைய தகவல்கள் இதை வந்து தெரிஞ்சுக்கிறதா இல்லை. மாவட்ட ஆட்சியர் தலைவர் வந்து நியூஸில் வரும், அந்த மாதிரி வரும். நிர்வாகத்தை நீங்கள் நேரடியாக ஃபோன் பண்ணி கேட்குறத நல்லது. அதனால் முக்கியமாக எந்தெந்த மாநிலங்கள், அதில் தமிழ் மா தமிழ்நாடு இருக்குது, பஞ்சாப், ஹரியானா, மேற்கு வங்காளம், தமிழ்நாடு, இந்த மாதிரி மா மாநிலங்களில் இந்த பந்துனுடைய எஃபெக்டு குறிப்பாக தொழிற்சங்கங்கள் வலுவாக இருக்கக்கூடிய ஊர்களில் அதனுடைய தாக்கம் கண்டிப்பாக வெளிப்படையாக தெரியும். அங்கே உள்ள ஸ்கூலில் உள்ளவங்க ஸ்கூலுக்கு பள்ளிகளை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் கேட்டுக்கிறது உங்களுக்கு சிரமத்தை குறைப்பதற்கு ஒரு வாய்ப்பு. சரி, என்ன பிரச்சனை, இவங்க என்ன பிரச்சனைக்காக ஒரு நாள் வேலை நிறுத்தம் செய்கிறாங்கன்னா, அவங்க சொல்கிறது வந்து விவசாயிகளுக்காக அப்படிங்கிறாங்க. விவசாய மத்திய அரசு புதுசாக கொண்டு வந்த விவசாய சட்டங்கள் விவசாயிகளுக்கு எதிரியாகவும் பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு ஆதரவாக இருக்கிறதாக அவங்க குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. தொழிலாளர்கள் சைடில் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க தொழிற்சாலைகள்லாம் தனியார் மயம் ஆகிறதுனால தொழிற்சங்கங்கள் சுதந்திரமாக நடத்த முடியலை, பணி பாதுகாப்பெல்லாம் இப்போ குறைஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி, வேலை வந்து ஆபத்தில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தொழிற்சங்க நிர்வாகிகள் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. சரி, உங்களுடைய கேள்வி என்ன, பள்ளிக்கூடம் திறந்திருக்குமா இல்லையா? அதுக்கு சரியான பதில் என்னென்னா, பெரும்பாலான இடங்களில் பள்ளிகள் திறந்திருக்கிறோம். உங்கள் பகுதியில் ஒருவேளை பந்தினுடைய தாக்கம் அதிகமாக இருந்து சாலை மறியல், பஸ் ஓடாது, அந்த மாதிரி ஒரு நிலைமை இருக்கும் இடத்தில் பள்ளிகளில் கேட்டுக்கொண்டு நீங்கள் அதை காலையில் ஏழு மணிக்கு நீங்கள் அதை செய்யணும். செய்தால் நீங்கள் வெட்டியாக அலைவதை தடுக்கலாம், குழந்தைகள் சிரமப்படுவதையும் தடுக்கலாம். அதனால் இந்த வாட்ஸ்அப் லோக்கல் நியூஸ் எல்லாம் கொஞ்சம் கவனமாக நீங்கள் பார்க்கணும். இல்லைன்னா லோக்கல் கலெக்டர்கிட்ட எதுவும் ஆர்டர் வருதான்னு பார்க்குறதும் நல்லது. இது மூணு தான் உங்களுடைய பெஸ்ட்டு ஃப்ரெண்ட் தகவல் சொல்வதற்கு.
ஸோ ஜூலை ஒன்பதாம் தேதி பந்த் நடக்க போகுது. தொழிற்சங்கங்கள் செய்கிறாங்க. நாட்டில் எல்லா இடத்திலும் அதனுடைய பாதிப்பு இல்லை என்றாலும் சில மாநிலங்களிலும் சில ஊர்களிலும் இதனுடைய பாதிப்பு தெரியலாம். எங்கெல்லாம் தொழிற்சங்கங்கள் வலுவாக இருக்கின்றனோ அங்கெல்லாம் பாதிப்பு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் மிக மிக அதிகம். மக்கள் கவனமாக பார்த்து இதை இதையும் கடந்து போக வேண்டும் என்பது நம் கருத்து. மற்ற விஷயத்தை வரும் வீடியோ பார்ப்போம். நன்றி, வணக்கம்.